இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த இந்த இறைத்தன்மை அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை உங்களோட தான் பைண்டிங்கில் இருக்கும், உங்கள் கூட தான் இருக்கும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஒன்ஸ் உங்களோட இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் அல்லது உங்களுக்கு பிடிச்ச இறைவன் உங்களோட இருக்கும் பொழுது உங்கள் தேவைகளான பணம், பொருள், நபர், உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் தேவைகளுக்கு, உங்கள் ஆசைகளுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு நூறு சதவீதம் கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. பாசிட்டிவிட்டி அதிகமாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இறைத்தன்மையோட கனெக்ட் ஆகிடலாம். எப்படி அஃபர்மேஷன் பண்ணலான்னு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு என்ன அஃபர்மேஷன்னாங்க, இறையருளால் ஏதோ நான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் அந்த இன்சிடென்ட் நடந்த பர்சன் பேரை சொல்லுங்கள். நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டாவது,